விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேபு வாராதே வினை. நமது அத்தனை ஜோதிட சொந்தங்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா share market, பங்கு சந்தைன்னு சொல்லுவோம். நவடேஸ் அதை பண்ணாத ஆளுங்க தமிழகத்தில், அதுவும் தென்னிந்தியாவில் குறைவு. மற்றபடி எல்லா உலகளாவிய லெவலில் இந்த share market அப்படிங்கிற அமைப்பை பண்ணுறாங்க. பொதுவாகவே இதன் மேலே ஒரு இம்ப்ரெஷன் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, நெகட்டிவிட்டியான ஒரு அமைப்பு தான் உண்டு. ஷேர் மார்க்கெட்டாக அதில் வந்து பெரிய பணம் போயிடும்பா அப்படின்னு. அப்போ பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய தளமாகவும் அந்த share market இருக்கிறது. அப்போ யாருக்கு நல்லா இருக்கும், யாருக்கு நல்லா இருக்காது, யார் எதை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்க முடியுமான்னா கண்டிப்பாக கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ள முடியும். அதில் மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. ஒருத்தருக்கு ஆறு எட்டு திசை நடக்குதுன்னா அந்த பக்கம் போகாதீங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அந்த டைம்ல தான் அவங்களுக்கு அதீத ஆசையை அந்த கிரகங்கள் காட்டும். உதாரணத்திற்கு பங்கு சந்தையில ஜெயிக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல முதல்ல புதன் நல்லா இருக்கணும், முதல்ல பிரெயின் வேலை செய்யணும், ஆக்டிவாக இருக்கணும், எந்தோசியாசமாக இருக்கணும், இது அத்தனைக்கும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும், அப்டேஷன் இருக்கணும், அத்தனைக்கும் காரகன் புதன். அப்போ புதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அடுத்தது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால இங்கே ரூல்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த ஃபார்முலாவின்படி இருந்தது, கொஞ்சம் அதீதமான கிரகங்கள், ஒரு சில முக்கியமான கிரகங்கள் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவாங்க. சரி, புதன் நான் வெற்றி பெற்ற ஜாதகத்தையும் பார்த்துருக்கேன், கோடிக்கணக்கில் தோல்வி பெற்ற ஜாதகத்தையும் நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் எந்த அமைப்பின் காரணமாக அவங்க தோத்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஜெயித்தவர்களுடைய ஜாதகம் எப்படி இருந்தது அப்படின்னா குரு புதன் சேர்க்கை இருந்ததுங்க. பெரும்பாலான ஜாதகத்தில் குரு புதன் சேர்க்கை இருந்தது, அல்லது புதனை குரு பார்த்த அமைப்பில் அமர்ந்திருந்தது. இந்த கண்டிஷன் இருந்தால் முதல் குவாலிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, இது உழைக்காத பணம் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட சொல்லலாம். ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்துல இந்த நவடேஸ் இந்த இன்ட்ரா ட்ரேட் பண்ணுறவங்க, டெய்லியும் share market பண்ணுறவங்க, ஷார்ட் டைம் ஸ்டாக் எடுக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா புதன் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கணும். அதனால தான் அந்த புதனை சொன்னேன். லாங் டைமாக இருக்கிறவங்களுக்கு சனி காம்பினேஷன் வருது, ராகு காம்பினேஷன்லாம் வருது. வருஷ கணக்காக ஒரு ஸ்டாக் வாங்கி வச்சுட்டு பின்னாடி வளருது. ஈவன் கிரிப்டோ கரன்சியை பற்றிலாம் நம்ம நிறைய பேசுவோம். அதை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா அதில் உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. சில காயின்லாம் பத்து பைசா அஞ்சு பைசாக்கு இருந்து திடீர்னு அறுபது எழுபது ரூபாய்க்கு வரும். அதனுடைய மடங்கு கவனிங்க. அறுபது எழுபது ரூபா சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் பத்து பைசா அஞ்சு பைசாலேருந்து ஒரு அறுபது எழுபது ரூபாய்க்கு வருதுன்னா அதனுடைய மடங்குகள் எப்படி இருக்கும்? அத்தனை மடங்குகள் ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டு அது எத்தனை மடங்காக மாறுதுன்னு கவனிக்கணும். அதே சமயம் பத்து ரூபாய்க்கு ஒரு காயின் இருக்கும், வாங்கி பத்து வருஷம் ஆகி அது பத்து ரூபாயிலே நிற்கும். அவங்களுக்கும் அந்த மாதிரி சில அமைப்புகளும் உண்டு. இது கிரிப்டோ. share market அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வர்த்தகம். அதில் நிஃப்டின்ற ஒரு அமைப்புகள் இருக்குது, நீங்கள் இன்ட்ராடேட் பண்ணுற அமைப்புகள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா புதனுடைய அம்சத்தை பொறுத்து தான். அந்த கிராஃபாலஜி, அந்த கேண்டில்லாம் வருது பாருங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ், அத்தனையும் புதனுடைய அம்சம் தான். புதன் ஒருவருடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா அவங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வரலாமான்னு யோசிக்கிறதுக்கு முதல் தளமாக, முதல் படியாக அது அமையும். சரி, அதை நடித்து புதன் குரு சேர்க்கை பார்வை இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா கூடுமானம் மட்டும் வசதி. இதனுடைய காம்பினேஷனை நான் உதாரண ஜாதகம் போட்டு பின்னாடி கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஓரளவுக்கு அது பல்கான அமௌண்ட் சம்பாதிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படி வர வேண்டும் என்றால் ராகு நல்லா இருக்கணும். உழைக்காத பணத்திற்கும் போக சுகங்களை அனுபவிப்பதற்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் இந்த ராகு கை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா போதுமா அப்படின்னு கேட்டால் இது ஜாதகத்தில் பிறக்கும் போது ஸ்டாண்டர்டாக நமக்கு தெரிஞ்சு போயிடும் இருக்கா இல்லையான்னு. சரி, இது எப்போ பயன்படும்? அஞ்சு வயசுல share market பண்ண முடியுமா ஒரு குழந்தை? கிடையாது. அதே மாதிரி ஒரு எழுபது வயசுக்கு மேலே பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. அது குழந்தைங்களுக்கு அவங்க பேரன் பேத்திங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ நடுத்தர பரு பருவத்தில் வரக்கூடிய அமைப்புகளில் அவர்களுக்கு நல்ல பெல்ட்டில் அந்த தசாபுத்திகள் அமைய வேண்டும். சரி, அந்த மாதிரி அமையணும் அப்படின்னா எந்த மாதிரி கான்செப்ட் இருக்கணும்? ஒன்று அஞ்சு ஒம்பது கூடிய கிரகங்கள் தசை நடத்தலாம். எட்டாம் இடமே நடத்தினாலும் யோகத்தை தரக்கூடிய அமைப்புகள் இருக்கணும். இங்கே பாருங்க. சரி, இவ்வளோ நேரம் நான் அது கொஞ்சம் பாசிட்டிவாக சொன்னேன். வரவே கூடாதுங்க, மனசை கல்லாக்கிக்கிட்டு சரிப்போ நமக்கு share market இல்லை அப்படின்னு யா எவர் ஒருவர் தப்பிக்கிறாரு தப்பிக்கணும் அப்படின்னா ஆறு எட்டு தசாபுத்திகள் நடக்கிறவங்க, குறிப்பாக மேஷ லக்னமாக இருந்து புதன் தசை நடக்கிறவங்க உள்ளே வரக்கூடாது. கண்டிப்பா பெரும் இழப்பை சந்திப்பாங்க. சரி, அதனை அடுத்து எட்டாம் பாவகாதிபதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய திசைகள் வரக்கூடாது. குறிப்பாக கேந்திர திரிகோணங்களில் அட்டமாதிபதி அமர்ந்து தசை நடத்தக்கூடாது. இப்போ எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகுல இந்த மாதிரி ஆசையை காட்டும், உள்ள வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி அமைப்பை காட்டும். இது எப்படின்னா ஒரு லட்ச ரூபா போட்டு பத்து லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க வைக்கும். அப்புறம் இவன் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா பத்து அஞ்சு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு பதினஞ்சு லட்சத்தை போட்டு மறுபடியும் அந்த பெரிய லாஸை சந்திப்பாங்க, மிகப்பெரிய லாஸை சந்திப்பாங்க. இதே மாதிரி ஒரு பத்து லட்ச ரூபா வச்சு பண்ண பண்ண பையன் ராகு திசையில ஒரு ஜாதகம், அதை நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா வெளியிலாம் கடன் வாங்கி போட்ட பணத்தை எடுக்கணும் போட்ட பணத்தை எடுக்கணும்னு பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா போட்டு அதை ஃபெயிலியர் ஆகி ஒன்றரை கோடி வரைக்கும் நஷ்டமான ஜாதகங்கள்லாம் நான் பார்த்திருக்கேன். அவங்க இப்போ ஊர்லேயே இல்லை. ராகு தசை நடக்குது. ராகு வந்து நார்த்தை குறிக்கக்கூடியவர், வட மொழிகளை குறிக்கக்கூடியவர். அந்த பையன் அங்கே ஓடி போய் ஒளிஞ்சிருக்கான், இப்போ ஹைட் ஆயிருக்கான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வயசு முப்பத்தி மூணு வயசு தான் இருக்கும் அந்த பையனுக்கு. அப்படி இதில் தோல்வி அடைந்து மறைந்து வாழக்கூடிய அமைப்புகளையும் share market கொடுத்துரும். ரொம்ப கவனமாக இதை ஹேண்டில் பண்ணணும். அப்போ யார் பண்ணக்கூடாது? ஒருவேளை எட்டாம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னா அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு வருத்திடுவான், கண்டோர் ஏசிடவும் கடையினில் ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிற்பான், பந்துஜன மேளமெல்லாம் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டுடுவான், ஒருவன் களத்தரத்தை உன்னத போகன் செய்வான், நட்ட பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துடுவான். சார், நலமுள்ள சுகம் காட்டி, அதாவது அப்படி இப்படின்னு வர்ற மாதிரி காட்டி அதுக்கப்புறம் பெரிய ஒரு யானை மேலே ஏறி பாறை மேலே விழுந்த கதையா மிகப்பெரிய ஒரு இது. சின்ன நஷ்டமா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா எந்திரிச்சு வரத்துக்கு சௌரியமா இருக்கும். ஒரு பையன் பாருங்க, இப்பதான் ரீசெண்டாக ஐடியில் ஐம்பதாயிரம் ரூபாயே எதிலையோ போயிடுச்சு, கேம்லேயே எதுலையோ போயிடுச்சுன்னு சூசைட் பண்ணிக்கிட்டதா இப்போ கூட ரீசெண்டாக நியூஸ் வந்துச்சு. ஸோ அப்போ எந்த அளவிற்கு அவங்க தாங்க முடியும்னு கூட சொல்ல முடியாது இந்த காலத்தில். ஆகவே இது ஒரு விஷப்பரிச்சை கத்தியில் நடக்கிற மாதிரி தான். எல்லாருக்கும் share market ஒத்துழைக்குமா கிடையாது. நிறைய அனலைஸ் இருக்கணும், நிறைய நாலேஜ் இருக்கணும், பொறுமை இருக்க வேண்டும், ரொம்ப ஸ்திரத்தன்மையாக இருக்கணும், ரொம்ப நாலேஜபிளாக இருக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இதில் சம்பாதிக்க முடியும். அதனால தான் அந்த புதனை நான் முன்னிறுத்தினேன். ஆகவே புதன் நடக்கிறவங்க நிச்சயமாக புதன் கேட்டகரி நல்லா இருக்கிறவங்க, புதனுடைய அம்சம் நல்லா இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டை பற்றி யோசிக்கிறதுக்கு முதல் படியாக அது இருக்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு நிறைய தகவல்களை இந்த வாய வீடியோவின் வாயிலாக நான் தெரிவிக்கலான் இருக்கேன். தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்கள். இத்தனை நாட்களாக ஆதரவு தெரிவித்த அத்தனை நன் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறு தடம்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.